திருச்சிற்றம்பலம். மாதம் மும்மாரி மழை பெய்யும் என்று நம்முடைய முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். எந்த மூன்று நபர்களுக்காக இந்த மண்ணுலகத்திற்கு மாதம் மூன்று முறை மழை பெய்கிறது என்ற ஒரு வினா வருகிறது. திருவள்ளுவர் திருக்குறளிலே குறிப்பிடுகின்ற பொழுது, கற்பு நெறி தவறாமல் கணவன் வழி நிற்கும் பெண்ணிற்காக ஒரு மழை இந்த உலகத்திற்கு வருகிறது என்று குறிப்பிடுகிறார். தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை என்று அருளியுள்ளார்கள். இரண்டாவது மழை நீதி நெறி தவறாமல் அரசாட்சி செய்யும் மன்னனுக்காக ஒரு மழை. இயல்பொழி கோலெச்சும் மன்னவன் நாட்ட பெய்யலும் விளையலும் தொக்கு என்று அருளியுள்ளார்கள். மூன்றாவது மழை எந்த ஒரு உயிருக்கும் தீங்கு செய்யாத ஒரு மனிதனுக்காக ஒரு மழை இந்த பூ உலகிலே பெய்கிறது. அந்த மனிதனை திருவள்ளுவர் அந்தணர் என்று குறிப்பிடுகிறார். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இதே கருத்தை ஔவையார் குறிப்பிடுகின்ற பொழுது, நல்லோர் ஒருவர் உண்டாகில் அவர் பொருட்டு எல்லோர்க்கும் பெய்யும் மழை என்று அருளியுள்ளார்கள். ஆகவே இந்த மூன்று நபர்களுக்காக இந்த மண்ணுலகிலே மாதம் மூன்று முறை மழை பெய்யும். திருச்சிற்றம்பலம்.